ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், SJS PROPERTIESலேருந்து ஜீவா. இப்போ சேலம் ஜங்ஷன்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஸ்டீல் பிளான்ட் மெயின் ரோட்டில் மெடிக்கல் காலேஜ் பஸ் ஸ்டாப்புக்கும் முன்னாடியே ரைட் சைடில் ஒரு வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. அந்த வீடு தான் பார்க்க வந்திருக்கோம். இது வந்து வடக்கு பார்த்த வீடுங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1100 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பிளாட் அப்ரூவ்ட் இருக்குது, பிளான் அப்ரூவ்ட் இருக்குங்க. ஸோ லோனுக்கு எலிஜிபிள் தான். வாங்க வீட்டை பார்க்கலாம். ஹால் 16க்கு 16 ஹாலுங்க. இந்த வீடு வந்து முழுக்க முழுக்க மணலாலையும் செங்கலாலையும் கட்டப்பட்ட வீடு. சேல்ஸ் பர்பஸ்க்காக கட்டலைங்க, சொந்த யூஸ்க்காக கட்டினது. இப்போ ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்க்காக இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. பாருங்கள், ஹாலில் இருந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கிச்சன் போகலாம். அதுக்கு முன்னாடி ஃபால் சீலிங் பாருங்கள், ஃபுல்லாகவே காங்கிரீட்டில் பண்ணது. இது எதுவுமே ஃபால் சீலிங் வந்து டெம்பரரியாக போட்டது இல்லைங்க, பர்மனெண்ட்டாக சிமெண்ட் காங்கிரீட்லேயே போடப்பட்டது அந்த ஃபால் சீலிங்கு. கிச்சன் போகிறதுக்கு முன்னாடி டைனிங் ஹால், டைனிங் ஹாலில் லெஃப்டில் கிச்சனுங்க. கிச்சனில் கீழேயும் மேலே ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. நல்லா உட்டன் கலரில் அற்புதமாக பண்ணியிருக்காங்க. கிச்சன் விட்டு வெளியே வந்தோன்னே லெஃப்ட் சைடில் 11க்கு 16 ஒரு மாஸ்டர் பெட்ரூம். பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்காங்க வித் ட்ரெஸ்ஸிங் டேபிளோட. இது அட்டாச்சு பாத்ரூம் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம் தான். இது வெஸ்டர்ன் டாய்லெட் தாங்க. இதில் பெரிய பெட்ரூமில் வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சுருக்காங்க. ஹாலில் கிழக்கு பார்த்த மாதிரி பூஜை ரூமுக்காக கபோர்டு போடப்பட்டிருக்கு. இது பக்கத்துலேயே 11க்கு 11 இன்னொரு பெட்ரூம் இருக்குங்க. இது சின்ன பெட்ரூம். இந்த பெட்ரூம்லேயும் ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்காங்க. அற்புதமான கலர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் கொண்ட அட்டாச்சு பெட்ரூம் தான். இதுக்கு போட்டிருக்க டோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. வாங்க நம்ம இப்போது மாடிக்கு போகலாம். மாடியில் ரூம் எதுவும் போடலை, பட் இருந்தாலும் இது எப்படியாப்பட்ட ஏரியாவில் அமைஞ்சிருக்கு இந்த வீடு அப்படின்றத நம்ம ஒரு டாப் வியூவில் வந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா வீடுகள் ஆயிடுச்சு. நல்லா டெவலப்பான ஏரியா தாங்க. ஒரு நல்ல ரெசிடென்ட் ஏரியாவில் குடியிருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸ்டீல் பிளான்ட் மெயின் ரோடு வந்து ரொம்ப பக்கமாகவே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வடக்கு திசை பார்த்த வீடு. விருப்பமுள்ள நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.